பலவிதமான ஜோதிட முறைகள் இருக்கு. இப்போ உங்களுதே கூட பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படின்ற ஒரு முறை வந்திருக்கு. அப்போ ஜோதிடம் அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்லலாமா? எல்லாராலையும் எளிமையாக கற்றுக்கக்கூடிய லெவலில் இருக்கா சார்?
அதாவது மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லலாம். ஏன்னா கால மாற்றம் அப்படின்ற ஒரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வாக சொல்லணும். நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்லேண்ட் லெட்டரில் கடிதம் எழுதிட்டு இருந்தோம், தந்தியில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போது தந்தி, இன்லேண்ட் லெட்டரு, போஸ்ட் கார்டு அதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுறோமா? இல்லை. இப்போ வந்து எளிமையாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாட்ஸ்அப் மெசேஜ் நிறைய போயிட்டுருக்கு. இப்போ எல்லாமே மாறுது அப்படின்னு சொன்னால் பேசிக்கான ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம், அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு விஷயத்தை திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒருத்தர் எல்லாருமே வந்து ஜோதிடம் சொல்லணும் அப்படின்றதுக்காக, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முறையை வந்து எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்லலாம். சரி சார், இவங்க ஜோதிடம் படிக்கிறாங்க, இவங்க வந்து எக்ஸ்பர்ட் ஸ்காலர் ஆகணுமா? தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன். என்னுடைய நிகழ்வை நான் தெரிந்து கொள்வதற்கு, என்னுடைய வாழ்க்கை முறையை நான் தெரிந்து கொள்வதற்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நான் ஒரு ஒரு விஷயமும் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகி தான் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட் தேவையில்லை. என்னுடைய நிகழ்வை நான் பார்த்து கொள்கிறேன், அதற்காக நான் ஜோதிடம் படிக்கிறேன்.